கடைகளில் பொருட்களை வாங்க கூகுள் பே பயன்படுத்துகிறோம். அதே போல BRICS நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகத்திற்கு BRICS PAY முறையை பயன்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது மட்டும் ஒர்க் அவுட் ஆகிவிட்டால் இனி நாம் டாலரை நம்பிக்கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. இந்த பேமெண்ட் சிஸ்டத்தால் மற்ற நாடுகளை விட நம்ம இந்தியாவுக்கு தான் அதிக லாபம் கிடைக்கும். இப்போது வரை ஆசிய நாடுகள் பல ஸ்விஃப்ட் பேங்கிங் அமைப்பை தான் பண பரிவர்த்தனைக்கு பயன்படுத்தி வருகின்றன. நம் நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு பணம் அனுப்ப இந்த அமைப்பு பயன்படுகிறது. சிக்கல் என்னவெனில் இது மேற்கு நாடுகளின் அமைப்பு. எனவே கட்டணம் அதிகம். அது மட்டுமில்லாது கட்டுப்பாடுகளும் நிபந்தனைகளும் அதிகமாகவே இருக்கிறது. எனவே மாற்று பண பரிவர்த்தனை அமைப்பை BRICS உருவாக்க திட்டமிட்டிருக்கிறது. அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். BRICS நாடுகளுக்குள் நேரடி வர்த்தக பரிவர்த்தனை வேண்டும். அதே நேரம் ஸ்விஃப்ட் போன்ற மேற்கத்திய கட்டுப்பாட்டில் உள்ள அமைப்புகளை தவிர்க்கவும் வேண்டும். எனவேதான் BRICS PAY எனும் அமைப்பை BRICS நாடுகள் உருவாக்க தொடங்கியுள்ளன. இது பிளாக் செயின் மற்றும் டிஜிட்டல் கரன்சியின் அடிப்படையில் செயல்படும். அதாவது நம் ஊரில் ரிசர்வ் பேங்க் இருப்பதை போல china, russia உள்ளிட்ட நாடுகளிலும் மத்திய வங்கி இருக்கிறது. இந்த வங்கி டிஜிட்டல் கரன்சியை வெளியிடும். உதாரணத்திற்கு russia என்றால் டிஜிட்டல் ரூபிள், china என்றால் டிஜிட்டல் யுவான், india என்றால் digital rupees, Brazil digital riyal, தென்னாப்பிரிக்காவின் டிஜிட்டல் ராண்ட் ஆகியவை வெளியிடப்படும். இவற்றை வைத்து ஒவ்வொரு நாட்டிற்கும் இடையே பரிவர்த்தனை நடைபெறும். இந்த பரிவர்த்தனை பாதுகாப்பானதாக இருக்கும். தனிப்பட்ட பிளாக் செயின் அடிப்படையில் இது நடக்கும். ஸ்விஃப்ட் பேங்கிங் அமைப்பில் அதிகாரம் ஓரிடத்தில் குவிந்து கிடக்கும். ஆனால் BRICS PAY அமைப்பில் அதிகாரம் பரவலாக்கப்பட்டிருக்கும். தற்போது BRICS அமைப்பில் பத்து நாடுகள் இருக்கின்றன. எந்த நாடும் மற்ற நாட்டின் பரிவர்த்தனையை தடுக்க முடியாது. இதற்காக தனி வங்கி கணக்கு தொடங்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. BRICS டிஜிட்டல் வேலட் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் பரிவர்த்தனையை செய்து கொள்ளலாம். இது Google Pay, Paytm, WeChat Pay போன்ற மொபைல் வேலட் போன்று செயல்படும். இந்த அமைப்பு டாலருக்கு மாற்றாக இருக்கும். அதாவது BRICS நாடுகளுக்கு என தனி நாணயமோ கரன்சியோ உருவாக்கப்படாது. அதற்கு பதிலாக சொந்த நாட்டின் பணமே டிஜிட்டல் வடிவில் வர்த்தகத்திற்கு பயன்படுத்தப்படும். உதாரணத்திற்கு நாம் ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோல் வாங்குகிறோம் என்றால் அதற்கான பணத்தை டாலரில் கொடுப்பது கிடையாது. மாறாக சொந்த ரூபாயில் தான் கொடுத்து வாங்குகிறோம். இதனை டிஜிட்டல் வடிவில் செய்வதுதான் BRICS PAY. இப்போது வரை russia, china உள்ளிட்ட நாடுகள் கூட டிஜிட்டல் வடிவில் தான் பண பரிவர்த்தனையை மேற்கொண்டு வருகின்றன. தொண்ணூத்தி ஐந்து சதவிகித பரிவர்த்தனை இப்படித்தான் நடக்கிறது. இப்போது வரை இரண்டு நாடுகளுக்கு இடையே உள்ள இந்த நடைமுறை என்பது பத்து நாடுகளுக்கு மாறினால் கண்டிப்பாக trump பதற்றமடைவார். எல்லா நாடுகளும் சொந்த கரன்சியில் பண பரிவர்த்தனையை மேற்கொண்டால் அது அமெரிக்க டாலருக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடும். எனவே இந்த யோசனையை கேட்க trump கண்டிப்பாக ஆடி போய்விடுவார். எனவே இந்த யோசனை கண்டிப்பாக அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய பயத்தை கொடுக்கும்.